Hi guys, welcome to our channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் கிராமத்தில் உள்ள ஸ்பெஷலான இடத்த தான் காட்ட போகிறோம். சரி வாங்க போயிடலாம் வீடியோக்குள்ளே. அது என்னென்ன ஸ்பெஷலான இடம்லாம் கேட்டிங்கன்னா, எங்கள் ஊரில் இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ஸ்பெஷலுங்க. சரி வாங்க காட்டுறேன். நம்ம வந்து ஃபஸ்ட் இடத்துக்கு வந்துட்டோம். ஃபஸ்ட் இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த எங்கள் ஊரில் இருக்கிற இந்த ரயில்வே ட்ராக் தாங்க. இந்த ரயில்வே ட்ராக் தான். இது எதுக்காக ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, நான் சொல்லி தான் தெரியணும்னு தேவையில்ல. கிராமத்து சைடில் உள்ளவங்களுக்குலாம் நல்லாவே தெரியும் இந்த ரயில் ட்ராக் எதுக்காக யூஸ் ஆகுதுன்ட்டு. Legend is understanding guys. இந்த ட்ரெயின் ட்ராக்கால் எங்களுக்கு ஒரு நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. நல்லது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், சுற்றி காடாட்டம் இருக்குது. எதுக்குன்னு உங்களுக்கே தெரியும், நான் சொல்லி தான் தெரியணும் இல்லை. இன்னும் கெட்ட விஷயம்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நிறைய ஆடு மாடுலாம். கைஸ், ஆனால் இந்த ட்ரெயின் ட்ராக் அவ்வளோலாம் ஸ்பெஷல் இல்லை எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா. ஆனால் என்ன ஒன்றுனா, பக்கத்துலேயே வீடுலாம் இருக்குது, பசங்கள்லாம் நிறைய பேர் இருப்பாங்க. ட்ரெயின் அடிக்கடி போயிட்டு போயிட்டு விடும். ஆடு மாடுலாம் தாங்க அதிகமாக அடிபடும். மனுஷங்களும் சில பேர் அடிபட்டிருக்காங்க இந்த இடத்துலலாம் நிறையா. சரி அவ்வளோதாங்க. இதை விட நம்ம அடுத்த இடத்துக்கு போகலாம். அடுத்தது என்ன இடம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மர்மமான சமாதி தாங்க இருக்குது. அது என்னடா மர்மமான சமாதின்னு கேட்டிங்கன்னா, அது கொஞ்சம் ஆபத்துன்னுலாம் சொல்கிறாங்க. அந்த சமாதிக்கு கிட்ட மதிய டைமு நைட் டைம்லலாம் அங்கெல்லாம் போனால் ஆபத்துன்னு சொல்கிறாங்க. ஆனால் நான் இப்போ போகிறது பார்த்தீங்கன்னா மதிய டைம் தாங்க. கரெக்டாக மணி பார்த்தீங்கன்னா ஒரு 2 மணி ஆகுது. நம்ம இப்போ அந்த சமாதிக்கிட்ட தான் போயிட்டுருக்கோம். சரி வாங்க, நம்ம அந்த சமாதிக்கிட்ட போயிட்டு நான் உங்களுக்கு வீடியோ எடுக்கிறேன். அங்கே ஒரு ஸ்பெஷலும் இருக்குங்க, அதையும் சொல்கிறேன். அங்கே கிட்ட போயிட்டு உங்களுக்கு காட்டிட்டு சொல்கிறேன். வாங்க நம்ம போகலாம். இன்னும் கொஞ்சம் தூரம் தாங்க இங்கே இருக்குது. இங்கேருந்து இன்னும் ஒரு 100 மீட்டர் கிட்ட இருக்குங்க. நம்ம கிட்ட போயிட்டு உங்களுக்கு வீடியோ எடுத்து காட்டுறேன். கைஸ், நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா கிட்ட வந்துட்டோங்க சமாதி கிட்ட. சரி வாங்க போயிடலாம். அங்கே ஒரு 4-5 சமாதி இருக்குங்க. 5 சமாதி என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்க குடும்பத்து சமாதி தான் அதெல்லாம் ஒன்று ஒன்றும். ஆனால் இங்கே மதிய டைமு நைட் டைம்லாம் வந்து ஆபத்துன்னு சொல்கிறாங்க. நிறைய பேர் சொல்லி கேள்வியும் பட்டிருக்கேன். ஆனால் நம்ம இப்போ மதிய டைமில் தான் வந்திருக்கோம். ஆனால் நான் லைட்டாக புயல் காற்று அடிக்கிற மாதிரி இருக்குங்க, என்னன்னு தெரில, கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. சரி வாங்க நம்ம சமாதி கிட்ட வந்துட்டோம். சமாதி காட்டுற பாருங்க. பார்த்தீங்கன்னா இதான் அந்த சமாதி. இது யார் சமாதின்னு பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் மணியகாரோட சமாதிங்க. பார்த்தீங்கன்னா சுற்றி முற்றிலும் பார்த்தீங்கன்னா அவரோட கொல்லை தாங்க ஃபுல்லாகவே. செம பெரிய கொல்லை இருக்கும், ஃபுல்லாகவே அவர் கொல்லை தான் சுற்றி முற்றிரும். இந்த சமாதியில் அப்படி என்ன ஸ்பெஷல்னு கேட்டிங்கன்னா, அவருக்கு நினைவு நாள் வரும்போது இங்கே வந்து படைச்சிட்டு ஊர் மக்கள் எல்லாருக்கும் சாப்பாடு தருவாங்க. அதுதாங்க இங்கே ஒரு ஸ்பெஷலு எங்கள் ஊர் மணியகர். இன்னொரு ஸ்பெஷலும் இருக்குங்க. அங்கே ஒரு தாமரைப்பூ இருக்குல்ல, அது வந்து அவரோட அப்பாவோட சமாதின்னு நினைக்கிறேன். மணியகர், எங்கள் ஊர் மணியகரோட அப்பா சமாதின்னு நினைக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா இந்த தாமரைப்பூ பார்த்தீங்கன்னா சுற்றி சுற்றி விளாட்லாங்க. இங்கே அங்கே ஆடு மேய்க்க வரும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது சுற்றி சுற்றி தான் விளாண்டுருப்போம். இங்கே தான் ஆடு மேய்ப்போம். இப்போலாம் பார்த்தீங்கன்னா இங்கே எள்ளு செடி போட்டாங்க, விவசாயம் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த கொட்டாயில தான் பார்த்தீங்கன்னா பாதுகாவலர் ஒரு தாத்தா இருப்பார். இந்த கொட்டாயில தாங்க இருப்பார். இந்த கொட்டாயில வந்து அவர் பாதுகாத்துட்டு இருப்பார். கொல்லையை ஃபுல்லாக பராமரிச்சுட்டு அவர் தான் இருப்பார்.
அவ்வளோதாங்க. இது அடுத்து நம்ம அடுத்த இடத்துக்கு போகலாம். அடுத்த இடம்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு தாங்க. அந்த கிணறுலாம் பார்க்கும்போது இன்னமும் ஜாலியாக இருக்குங்க, குளிக்கணும்னு ஆசையாக இருக்குங்க. சரி வாங்க இப்போ நம்ம கிணத்துக்கிட்ட போயிடலாம். கிணறு பார்த்தீங்கன்னா ரொம்ப தூரம்லாம் இல்லைங்க, அந்த சமாதி பக்கத்துலேயே தான் கிணறும். கிணறு பார்த்தீங்கன்னா அவரோட கொல்லைக்கு இந்த மல்லட்டை, வேர்க்கடலை, நெல் இதெல்லாம் போடும்போது தண்ணி பாய்ச்சறதுக்காக கிணறுலாம் அப்படி வெட்டி வச்சிருக்காரு. அந்த கிணத்துல தாங்க நாங்கள் சின்ன வயசுல இருக்கும்போதெல்லாம் வந்து குளிப்போங்க. இப்போ கூட பார்த்தா குளிக்கணும்னு ஆசையாக இருக்கும், ஆனால் குளிக்க தான் முடியாது பாருங்க. ஏன்னா ரொம்ப ஆழமாக போயிடுச்சுங்க தண்ணி. இந்த இருக்கு பாருங்க, இந்த கிணறு தான் இப்போ காட்டுறேன். இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த கிணறு. இந்த போஸ்ட் மரம் சாய்ச்சி வச்சிருக்காங்களே, இதுல இருந்தாங்க ஜாலியாக குளிச்சு அப்படியே குதிச்சு அப்படியே ஜாலியாக குளிப்போங்க சின்ன வயசுலேருந்து. ஆனால் இப்போலாம் பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் பயமா இருக்குங்க. ஏன்னா பாம்புலாம் நிறைய நடமாட ஆரம்பிச்சிச்சு. அதனால இந்த கிணத்துல குளிக்கிறது இல்லைங்க அதுலேருந்து. ஆனால் தண்ணிலாம் பார்க்க இன்னமும் ஃப்ரெஷ்ஷாக தாங்க இருக்கும். இந்த தண்ணி மரத்துலலாம் ஜாலியாக நடந்து போவோம். ஆனால் இப்போ நடந்து போக கூட பயமாக தாங்க இருக்கு. எதுக்கும் ஒரு வாட்டி நடந்து போய் பார்ப்போம். கைஸ் கொஞ்சம் பயமாக தான் இருக்குது, எங்கேயாவது உடச்சிட்டு ஊந்துருவோமோன்ட்டு. இங்கே பாருங்க, நம்ம இப்போ நடுக்கிணத்துல நிற்கிறோம். எங்கேயாவது ஊன்ட்டா என்ன பண்ணுறது, போவோம் அந்தாண்ட போயிடுவோம். சேஃப்டி இல்லைங்க. ஆனால் சின்ன பசங்களாம் இங்கே வருவாங்க ஆடு மேய்க்கும் போதெல்லாம். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இதில் நடந்து நடந்து விளாண்டு சில பேர் கீழே இந்த இதுள்ளார கூட ஊந்துருக்காங்க. சில சின்ன பசங்க கூட ஊந்துருக்காங்க. ஆனால் காப்பாற்றியாச்சுங்க. உயிரிழப்புலாம் அவ்வளோவா இல்லை. ஆனால் மீன்லாம் பிடிப்போங்க இங்கே வந்து. அந்த தாத்தா வந்து பார்த்தீங்கன்னா துரத்தி விடுவார். இங்கே மீன்லாம் நாங்கள் பிடிச்சிருக்கோம் இந்த கிணத்துல. அவ்வளோதாங்க. உங்கள் கிராமத்துலேயும் இந்த மாதிரி கிணறு, குளம் அங்கெல்லாம் குளிச்சிருக்கீங்களான்ட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. வீடியோ பார்த்தீங்கன்னா அவ்வளோதான். உங்கள் கிராமத்துலேயும் இது போல் உங்களுக்கு ஸ்பெஷலான இடம்லாம் இருந்ததுன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. எனக்கு இதில் ரொம்பவே ஸ்பெஷல்னா அந்த கிணறு தாங்க. ஏன்னா நாங்கள் அங்கே குளிச்சிருக்கோங்க, நிறையா வாட்டி குளிச்சிருக்கோம் எங்கள் ஃப்ரெண்ட்ஸோட வந்து. உங்களுக்கு ஃபேவரட்டான இடம் உங்கள் கிராமத்துலலாம் இருந்ததுன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை கொடுத்துருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பை பாய்.